இவனை போட்டாடு, இவனை போட்டாடு, போலீஸ்ல தூக்கிடுவான்.
கேக்குறா என்ன எடு. உங்க அப்பா இன்ஸ்பெக்டர் தானே, நான் நம்பர் தானே பேசிக்கிங்க.
இவனை வச்சுதான் அவனை தூக்கணும், இவனை வச்சுதான் அவனை தூக்கணும்.
நான் சரக்க போட்டு யதார்த்தமா வந்தேன், வீட்டுல மட்டும் மாட்டி விட்டுறாங்க. எவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
அதுதான் இவனை வச்சுதான் அவனை தூக்கணும். இவன் இங்க வர
இப்ப வர சொல்லுங்க, வர
ஐயையோ,
பயங்கரமான ஆள், இவன் பயங்கரமான ஆளு, இவன் பயங்கரமான ஆளு.
சொல்லுங்க, வர சொல்லுங்க.
இருங்க இருங்க.
இப்ப யாருங்க அவர் தெரியுமா உங்களுக்கு யாருன்னு?
சொல்லியாச்சுல, இவன் தான் சொல்லியாச்சுல.
இவனை தூக்கணும், அவனை தூக்கிடலாம்.
அவன் விட்டுறாங்க.
எப்பா இவனை தூக்கினா இவன் களவாணி கூட்டம்.
சாமி தப்பா பேசுறியா? சாமியா இருந்துட்டு நீங்க இப்ப தப்பா பேசாதீங்க
சரி, அவரை
நீங்க பேசாம இருங்க,
நான் பேசுறேன், நீ பேசுற.
உங்களுக்கு தெரியுங்களா? சரி, உங்களுக்கு அவர் தெரியுங்களா?
நீங்க பேசாம இருங்க.
அண்ணே.
ஆ, அவர் தெரியுமில, வாங்க வாங்க.
ஆவா தூக்கு.
சரி வாங்க.
தெரியாத ஆள்னா பரவாயில்ல, சொல்றது
ஆ
சரி
நான் என்னமோ பெரிய அதிர்ஷ்டமா இல்ல தூக்கிட்டு போறீங்க அண்ணே நீங்க.
ஏன் கடைக்காரன் தெரியலையா அப்படின்னு.
யாரும் கூட்டு போல,
ஏய் இவங்க
வாங்க, காட்ட
கட்டில
ஏத்தால இருக்கு.
மாட்டீங்க.
ஏய் இவங்க ஏத்தால இருக்க களவாணி பையன்.
சாமியானா உங்க அப்பா தாத்தா வருதா என்னன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி.
இவன் களவாணி எய்த்தாப்புல இருந்து கல்ல அடிக்கிற களவாணிங்க தூக்கு போலீஸ.
சாமி இங்க இரு. இந்த களவாணி கிளவாணி எல்லாம் நம்மகிட்ட
நான் பாத்து
தேவையில்லாம பேசிக்கிட்டு
ஒத்துக்கிற ஒத்துக்கிறாள் சரியா?
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க உள்ள, இன்னும் ஒருத்தன் கூட வந்தவன்.
யார் அவர் தெரிஞ்சாலா? ஹலோ பிரதர்,
சரி, இவனை வச்சு நம்ம தூக்கிடுவோம் அவனை.
எங்க கடையை சொல்லி நீ செஞ்சிருக்க அப்படின்னா
வாங்க
சரி வாங்குங்க,
நீ எப்படி ஆளு?
நான் என்னத்துக்கியா
உங்களுக்கு தெரியுமா? வந்து காட்டுங்க.
வாங்க பேசிட்டு போங்க.
ஒருத்தன் காசுக்கு ஆசைப்படணும் புண்ட?
இல்ல இல்ல நீங்க
ஏய்
ஏய் நான்
இங்க இருங்க,
வார்த்தை விடாதீங்க.
வார்த்தை பேசாம தான் இவ்வளவு நேரம் பேசுறேன்.
அவர் பேசுறாருல.
பேசாம
விடு, நான் சொல்றேன். உடனே அங்க இருந்து இங்க
ஐயோ, நீ
வார்த்தை பேசாம தான் பேசிட்டு இருக்கேன்.
கூட்டு வாயா, தனியா பேசுவோம்னா பேச மாட்டாங்க.
பேசுறது அவர் பேச மாட்டாருண்ணே. வீடியோ எடுத்துலாம் நான் அப்படி ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுண்ணே.
சரி வாங்க.
சரி இவனை போலீஸ்,
சரி உங்களுக்கு தெரியுங்களா? வந்து
சரியா?
ஆமா நீ போலீஸ் கூட்டிட்டு போ,
சொல்லுங்க வாங்க. யாரு உங்களை இது பண்ணது?
வாங்க வந்து சொல்லுங்க.
அவர்
இவனை போலீஸ் கூட்டிட்டு போங்க,
வாங்க
செல்லை மட்டும் வாங்கி கொடுங்க.
சரியா வரும்.
பொறுமையா ஒரு நிமிஷம்
எங்கன்னு சொல்ல வேணாம், எங்கேயுமே.
செல்லை வாங்கி கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
சொல்லுங்க, இங்க இருங்க. உங்களை நான் ஒண்ணும் சொல்லல. அவன் யாருன்னு சொல்லணும்.
இவனை வச்சு விடக்கூடாது.
போனை புடிங்கிட்டு போனான்ல, பணத்தை புடிங்கிட்டு
ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க.
இப்ப ஒண்ணும் இல்லை, ஒன்றும் இங்கே இருங்க.
போனான். பிட் பாக்கெட்டு பிட் பாக்கெட்டை கூப்பிடுங்க முத.
இப்ப நாங்க இத்தனை பேர் இருக்கோம்.
ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்கண்ணே.
பிரதர், ஆஹா, நீங்க எதுவும் சொல்லாதீங்க, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
சொல்ற கேக்குறீங்களா? நான் சொல்ற கேக்குறீங்க, நான் சொல்ற கேக்குறீங்களா இல்லையா?
இல்ல நீங்க அந்த அளவுக்கு பேசிட்டீங்க, கேட்கக்கூடிய மனநிலை நான் இல்ல.
ஆ போ, நீ இவனை நீ
நீங்க வாங்க கேளுங்க
அட
போலீஸுக்கு போன் பண்ணும்போதா.
பிரதர்.
வாங்கி கொடுங்க, பிரச்சனை முடிஞ்சு போச்சா?
பிரதர் நீங்க பேசிட்டீங்க, நீ அடிச்சிட்டீங்க.
ஆ
என்னை இந்த உலகத்துல எவனுமே அடிச்சது இல்ல.
நான் உன் மேல இங்க இரு.
ஆ
நீங்க அடிச்சிட்டீங்க,
ஏய்,
எங்களை யார்?
பதில் சொல்லிதான் ஆகணும்.
உன் மேல நான் கை வைக்கலையா புண்டை? உன் மேல ஒரு கை வைக்க
ஏ வா முத, நீ தான் நீ வைக்கல.
ஏய் வாய் பேசாத, வாய் பேசாத.
அவன் எங்க,
நாங்க மறிக்க.
தேவையில்லாத கத்தாதீங்க.
ஏய் வாய் பேச
அவன் எங்க,
ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், நீனாச்சும் புரிஞ்சுக்கணே.
இங்க பாரு.
அவன் எங்க? நீ அடிக்கல, தூக்குடான்னு சொன்னது அவன் எங்க?
நான் அடிக்கிறதுலாம் கிடையாதுண்ணே, நான் அடிக்க
முத
களவாண்டியானே, சும்மா இருங்க ஐயா,
கிடையாதுண்ணே.
பேசிக்கிட்டே இருக்கீங்க.
கம்முன்னு.